கேக்குறேன், உனக்கு என்னடா அவசியம்? ஊருக்காக நீ ஏன்டா சண்டைக்கு போற? ஏழைய ஒருத்தன் தான் அடிக்கிறானா? உலகத்துல எல்லாருமே தான் அடிக்கிறான். அவங்க எல்லாருக்கும் நீ தலைவனாக போறியா? கொலைகார பசங்களோட மோதி உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என் கதி என்ன? உன்னை சுமந்தவனுக்கு தாண்டா நீ குழந்தை, அவங்களுக்கு நீ யாரு? உன்னை போட்டு கொடுத்திருந்தாங்கன்னா
நடந்தது நடந்து போச்சு, அப்புறம் ஏமா கத்துறீங்க?
நீ வாய மூடா. ரொம்ப படிச்சுட்டேன்னு எனக்கு புத்தி சொல்ல வந்துட்டியா? இவன் போற போக்க பார்த்தா என்ன நிம்மதியா சாக விட மாட்டான் போல இருக்கு. ஏண்டா ரவுடி பசங்க உன்னை தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னு உனக்கு தெரியுமில்ல? பெரிய வீர மாதிரி அவங்க முன்னால ஏண்டா முண்டாவை தட்டிக்கிட்டு நின்ன? ஏண்டா நின்ன?
நிக்காம என்னையும் வாய மூடிட்டு ஓல்டு சொல்றீங்களா?
என்னடா சொன்ன? என்ன சொன்ன? என்னடா சொன்ன? என்னடா சொன்ன நீ? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
என்னம்மா இது? விடுங்கம்மா.
அவன் என்ன சொன்னா கேட்டியா? எதுக்கு எதை உதாரணம் காட்டி பேசுறான் பாரு. இவன் மாதிரி உங்க அப்பா ரவுடிக்கு ரவுடியா நின்னாரா? கீழ்த்தனமா காலி பசங்களோட சண்டைக்கு போனாரா? அவர் செஞ்சதெல்லாம் யாருக்காக? நமக்காக, நமக்காக தாண்டா. இப்போ அவர் எங்க இருக்காரோ?
ஐயா கொஞ்சம் மூட்டை எடுத்துங்க. உங்களை தான். எங்க போறீங்க ஐயா? உங்களை தான். எங்க போறீங்க?
ரவி, இன்னுமா தூங்கல?
ம், எனக்கு வேலை இருக்குமா?
படிச்சு முடிச்சாச்சு, இன்னும் என்னப்பா எழுதிக்கிட்டு இருக்க?
எங்கெல்லாம் வேலை காலியா இருக்கோ அங்கெல்லாம் அப்ளிகேஷன் எழுதிட்டு இருக்கேன்.
இருட்டு போய் விடியற நேரம் வந்தாச்சு, போய் தூங்கு. ம்
ம், அதுக்குள்ள எப்படிமா விடியும்? எப்போ என்ன போல படிச்ச ஏழைங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்குதோ, எப்போ பசி பிரச்சனை தீர்ந்து போய் எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களோ.
எப்போது நமது குழந்தைகள் படிக்க இலவச கல்வி, வியாதியில் படுப்போருக்கு வைத்திய உதவி எல்லாமே நாம் பெறுவோமோ அப்போதுதான் நமது வாழ்க்கையில் பொழுது விடியும்.
ரவி,
படிச்சுட்டாலே இந்த கோளாறு தாமா. சின்ன விஷயம் கிடைச்சாலே லெக்சர் பண்ண சொல்லுது இல்லம்மா?
சரி சீக்கிரம் எழுதி முடிச்சிட்டு தூங்கு.
Raja,
என்ன?
நீ தானே மதனோட ஆளுங்களை அடிச்ச ராஜா?
ஆமா. நீங்க என்ன வக்காலத்து வாங்க வந்திருக்கீங்களா?
<laughs> இல்லப்பா, மதன் என்னுடைய நம்பர் ஒன் எனிமி. எல்லாம் விவரமா சொல்றேன், வண்டி உள்ள வந்து உட்கார். ஏன் பயப்படுற? தைரியமா வந்து உட்கார். என்ன உன் ஃப்ரெண்டா நினைச்சுக்க.
ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் பேர் இருக்கும்.
I am Jagadish. Harbour cooling கிட்ட கமிஷன் அடிக்கிறது மட்டும் இல்ல, மதனுக்கும் அவன் கேங்குக்கும் பல தொழில்கள் இருக்கு. சூதாட்ட கிளப், கள்ளச்சாராயம், கள்ளக்கடத்தல், இது எல்லாத்துக்கும் மேல ஒருத்தன் ஸ்மகிள் பண்ண கூட்ஸ நடுவுல புகுந்து கொள்ளை அடிக்கிறான்.
இங்கதான் அவன் உங்களுக்கு எதிரி ஆவறான்னு நினைக்கிறேன்.
You are right. துபாயில இருந்து எனக்கு சீக்கிரட்டா தங்கம் வருது. அந்த சீக்ரெட் மதன் கோஷ்டிக்கு எப்படியோ தெரிஞ்சு போகுது. மூணு முறை அவன் என் தங்கத்தை கொள்ளை அடிச்சுட்டான். இனிமே வரப்போற தங்கம் போலீஸ் கண்ணிலையோ இல்ல கஸ்டம்ஸ் கண்ணிலையோ படக்கூடாது, மதன் கோஷ்டிக்கும் கிடைக்க கூடாது. அதுக்கு எனக்கு ஒரு சரியான ஆள் தேவை. அந்த ஆள் நீதான் எனக்கு தெரியும். உன்னாலதான் அந்த காரியம் செய்ய முடியும்னு எனக்கு தெரியும். பதிலுக்கு உன் தேவையெல்லாம் நான் பூர்த்தி பண்றேன். ராஜா, அங்க என்ன பாக்குற?
அந்த நீளமான பிளாட்ஃபாரத்துல ஒரு அம்மா நிராதரவா ரெண்டு குழந்தைங்களோட வாழ வழி தெரியாம வயிற்று பசியோட வரதை பாக்கிறேன். நான் டீலுக்கு ரெடி.
வெரி குட் ராஜா, இன்னில இருந்து நீ என்கிட்ட வேலைக்கு சேர்த்துட்ட. ஓகே, இந்த அட்வான்ஸ்.
பல வருஷங்களுக்கு முன்னாலே அடிக்கடி நீங்க ரேஸுக்கு போவீங்க. வழக்கமா ஒரு குறிப்பிட்ட இடத்துல காரை நிறுத்திட்டு பூட் பாலிஷ் போட்டுக்கு வருவீங்க.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
இன்னைக்கும் விட்டெறிஞ்ச காசை நான் தொடர்றதில்லை.
Oh, I am so sorry. All the best.
Hello daddy.
Good evening Radha.
Good evening sir.
Good evening my dear young man. எங்கப்பா உன்னை ரொம்ப நாளா காணோம். உட்கார். அப்படி என்ன வேலை?
உங்ககிட்ட மறைப்பானே, வேலை தேடுறதுதான் எனக்கு இப்ப வேலை சார்.
நீ ஏன் போலீஸ்ல சேரக்கூடாது?
நானா போலீஸ்லயா?
ம், விளையாட்டு இல்ல ரவி, சீரியஸா தான் சொல்றேன். உன்ன மாதிரி படிச்ச சுறுசுறுப்பான இளைஞர்கள் இப்ப எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப தேவைப்படுறாங்க.
என்ன டாடி, ரவி போலீஸ் ஆபீசர் ஆயிடலாம் சொல்றீங்க?
இத பாருமா, புலிக்கு பாய தெரியும்னு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டாம். ஆனா ரவி, இதுக்காக எங்கிட்ட இருந்து நீ ரெக்கமெண்டேஷன் எதிர்பார்க்க கூடாது.
ஒருத்தனுக்கு திறமை இல்லைன்னா தான் சிபாரிசு தேவை இல்லையா சார்? நானே இதுக்கு முயற்சி பண்றேன். நாளைக்கே அப்ளிகேஷன் போடுறேன்.
Very good, I like that spirit. All the best. எனக்கு ஒரு டீ கலக்கு, நான் போய் இந்த யூனிஃபார்மை கழட்டிட்டு உன் டேடியா திரும்பி வரேன்.
ம், சார் போலீஸ் ஆபீசர் ஆக போறாரு.
எஸ்.
இனிமே எனக்கு தான் கஷ்டம், ரெண்டு கைக்கும் வேலை.
என்ன?
ஆமா, அப்பா போலீஸ்ல, நீங்களும் போலீஸ், ரெண்டு கையிலயும் சல்யூட் அடிக்கணும்.
ஓ
சரியா நாளைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பீச் ஓரத்துல பேக் வாட்டர்ஸ் பக்கத்துல ஒரு மோட்டார் லான்ச் தங்க கட்டிகளோட வரும். நீங்க எல்லாரும் கரெக்ட் டயத்துக்கு அங்க இருக்கணும். ராஜா, விக்கி, விவேக், நீங்க மூணு பேரும் நாலா பக்கமும் ரொம்ப கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணணும். அண்ட் you Michael, நீ மட்டும் தனியா போய் அந்த மோட்டார் லான்ச்ல வந்திருக்கணும், போய் சந்திக்கணும்.
Any code sir?
Yes, follow me all of you. Please be seated all of you. இந்த பாதி நோட்டை லான்ச்ல வர பார்ட்டி கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அவங்கிட்ட இருக்கிற மீதி பாதி நோட்டை வச்சு சேர்த்து பார்ப்பாங்க. அது சரியா இருந்தா மொத்த தங்கத்தை உங்ககிட்ட கொடுப்பாங்க. மைக்கேல், கிளியரா புரிஞ்சுதா?
புரியுது மிஸ்டர் ஜெகதீஷ். என்ன நீங்க வேலைக்கு வச்சது காவல் காக்கிறதுக்கு மட்டும் இல்ல, மதுரோட ஆளுங்க கையில தங்கம் பறி போகாம ஜாக்கிரதையா இங்க கொண்டு வந்து சேர்க்கவும் கூட. அதனால இந்த வேலை எப்படி செய்யணுங்கிற பிளான என்கிட்ட விட்டுடுங்க.
என்ன சொல்ற ராஜா?
உங்க தங்கம் எல்லாம் ஜாக்கிரதையா வந்து உங்ககிட்ட சேரணும், அவ்வளவுதானே?
எஸ்.
ஆனா ஒரு கண்டிஷன், இந்த வேலையை நான் ஒருத்தன் தான் செய்வேன்.
வாட், நீ மட்டும் தனியாவா?
Yes sir.
நீயாவே இந்த காரியத்தை தனியா முடிச்சிருவேங்கிறியா?
பத்து குதிரை ரேஸ்ல ஓடினாலும் ஜெயிக்கிறது ஒரு குதிரை தான்.
ஃபேண்டாஸ்டிக். ஓகே, நான் உன் மேல பந்தயம் கட்டுறேன். இந்த நோட்டு.
ஜாகிரதா ராஜா, ஒரு சைடுல மதன் அவன் கேங் இருப்பாங்க, இன்னொரு சைடுல போலீஸும் கஸ்டம்ஸும்.
என் சைடுல நான் இருக்கேன். இதுக்கு தேவையில்லை. நான் மதனோட பிசினஸ் பேசுறேன்.
மாதவ், லிப்ட பாதியில் நிறுத்திட்டு என்ன பிசினஸ்?
உனக்கு வாழ்க்கையில லிஃப்ட் வேண்டாமா?
என்ன சொல்ற?
உண்மையை சொல்றேன். உன் எதிரி ஜெகதீஷோட தங்கம் எங்க வருது, எத்தனை மணிக்கு வருதுன்னு சொன்னா எனக்கு என்ன பங்கு தருவ?
இந்த பாரு, என்கிட்ட நீ ஜோக் அடிச்சா சிரிக்கிறதுக்கு உயிரோட இருக்கவே மாட்டேன்.
என்ன நீ சிரிக்க விடலைன்னா நீ அழ தயாரா இருக்கணும். வர்ற தங்கத்தோட விலை ஐம்பது லட்சம்.
உனக்கு எப்படி தெரியும்?
பழத்தை நீ தின்னு, மரத்தை பத்தி ஏன் கேட்கிற? பங்கு என்ன சொல்லு?
அஞ்சு லட்சம். அதுவும் தங்கம் என் கைக்கு வந்ததுக்கு அப்புறம்.
ரைட். ஜெகதீஷோட ஸ்டீமர் கரெக்டா பதினொரு மணிக்கு வாசா பீச்சுக்கு வருது. வர்ற பாட்டிக்கிட்டே இந்த பாதி நோட்டை காமிச்சா தங்கத்தை ஒப்படைப்பாங்க.
நீ சொல்றது பொய்யா இருந்தா உனக்கு வீடு சுடுகாடுதான். காரியம் முடிஞ்சு தங்கம் என் கைக்கு வர வரைக்கும் நீ என் கூடவே தங்கணும்.
ஓகே, நீயும் அஞ்சு லட்சத்தை தயாரா வச்சுக்கோ. நீ சொல்றது பொய்யா இருந்தா உன் பணத்தை நான் தூக்குறேன்.
ஓகே மாதவ்.
சரக்கெல்லாம் வண்டியில வைங்க.
Hello, fine. வேனை மெரின் லைன்ஸ் பக்கத்துல நிறுத்திட்டு சரக்கெல்லாம் வேறொரு வண்டியில ஏத்திக்கிட்டு ஜாகிரதையா வந்து சேரணும். ஓகே? நீ சொன்னதெல்லாம் உண்மை. எங்களுக்கு தங்கம் வந்தாச்சு.
இனிமே என் பங்கு வரணும்.
ஆமாமா, பேசுறத கொடுக்க வேண்டாம். பை the by, நீ யாருன்னே சொல்லலையே.
சொல்ல வேண்டிய நேரத்துல நான் யாருன்னு சொல்றேன். இப்ப எனக்கு நேரமாச்சு, என் ஷேரை கொடுத்துருங்க.
தங்கம் தான் என் கைக்கு வந்தாச்சே, உன் ஷேரை கொடுக்கலன்னா?
பழைய கதை தான். ஒரு வாத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தங்க முட்டையா போட்டுட்டு இருந்ததா. அந்த வாத்தோட சொந்தக்காரன், என்னடா இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தங்க முட்டையா போடுது, இந்த வாத்தோட வயித்தை கிழிச்சிட்டா மொத்தமா எல்லா தங்கமும் கழிச்சிடுமேன்னு அந்த வாத்தோட வயித்தை கிழிச்சிட்டாங்க. யோசிச்சுக்கோ, எல்லா தங்கமும் இன்னைக்கே வேணுமா?
நான் சொல்றேன்னு சும்மா கதை அடிச்சேன்.
நானும் சும்மா ஒரு பழைய கதையா ஒத்து விட்டேன்.
Take it, your five lakhs.
Thank you.
ஆமா, ஜெகதீஷை ஏமாத்திட்டு தங்கத்தை ஏன் என்கிட்ட கொடுத்த? நீயே எடுத்துக்கிட்டு முதலாளி இருக்கலாமே.
நீங்க அப்படிதான் முதலாளியா நீங்களா?
கரெக்ட். ஒருத்த அழிவில தான் இன்னொருத்தன் உயர்வு இருக்கு. என் முதலாளியை க்ளோஸ் பண்ணிட்டு தான் நான் பெரிய மனுஷனா இருக்கேன். லுக்கிய, அடுத்த செய்தி எப்ப வரும்?
சொல்ற நேரம் வரும். இவ்வளவு தங்கமும் பத்திரமா கொண்டு வந்ததுக்கு என்னுடைய thanks. இங்கிருந்த ஜெகதீஷ் கோடனுக்கு நான் கொண்டு போறேன். நகர்ந்தீங்க, இந்த வாட்டி குண்டு கையில பாயாது, நெஞ்சில பாயும்.
ஹலோ, யாரு? மிஸ்டர் ராஜாவா? Just minute. Mister Raja, உங்களுக்கு phone.
Yes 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 Raja here.
Mister அஞ்சு லட்சம் பிரமாதம் உன் பிளான்.
ஓ, <laughs> உங்க பாராட்டுக்கு ரொம்ப thanks.
Game நீ ஆரம்பிச்சிட்டா ராஜா, ஆனா முடிக்க போறதுதான். Good bye.
Hi Raja. ஆமா, இதென்ன சிகரெட் பட்ட மாதிரி?
சிகரெட் பட்டதில்ல, புல்லட் பட்டது.
புல்லட்?
மதுரோட ஆளுங்க என்ன சுட்டாங்க. நல்ல வேலை இந்த பேட் பாக்கெட்ல இருந்தது. ஏழு எட்டு ஆறு.
ஓ, இதான் உன்னை காப்பாத்துச்சா? You are really lucky யார். Come on.